தமிழ்ல பார்த்த எஸ்கே இவர் தாங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். வாயத்தாந்தால பச்சை பச்சையாக பேசுறது. இப்போ டிவிகே கட்சியை சேர்ந்து ஒரு கூட்டத்தில் வந்து ஒரு பெண் பேசினதை எடுத்துகிட்டு உனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்ததுன்னா போ, அவங்ககிட்ட போ அப்படிங்கிற மாதிரி வந்து தகாத வார்த்தையில் வந்து பேசிக்கிறாரு. இது ஒன்றும் புதுசு கிடையாது. இருந்தாலும் இதுக்கு சட்டப்படி என்னென்ன நடவடிக்கைகள் இருக்குது அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். IPC 294 பிரகாரம் பொதுவாகவே இந்த மாதிரி பொது இடத்துலையோ அல்லது ஆன்லைன்லேயோ பேசுகிறது தப்பு. அதுக்கு 3 மாதம் வரைக்கும் தண்டனைக்கு வாய்ப்பு இருக்குது, சிறை தண்டனை வாய்ப்பு இருக்குது. 2, பெண்களுக்கான வன்கொடுமை சட்டத்தின் மூலிமா harassment செக்ஷனில் இவங்களுக்கு எடுக்கலாம். அப்படி எடுத்தால் 3 வருஷம் தண்டனை ப்ளஸ் 10,000 ரூபா அபராதம் அப்படிங்கிறது விதிக்கப்படும். இது போக இவங்க தப்பிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்களே ஒரு கட்சியோட பேர், அதில் என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன தண்டனைங்கிறது இப்போ பார்க்கலாம். ஏன்னா சார்வாளுக்கு கொஞ்ச நாளாக கண்ட இடத்துல வந்து கொழுப்பு ஏறி போச்சு. அதில் வந்து இவர் வந்து நான் இந்த கட்சிக்காரன்டா, நான் அப்படித்தான்டா பேசுவேன், உனக்கு தேவைன்னா நீ கேட்காத அப்படின்னா, நீ பொது மேடையில் பேசுகிற, அது எப்படி கேட்காம இருக்க முடியும்? நான் கேட்கறதுனால இன்னொருத்தன் கேட்குறது அது தப்பு தானே. ஸோ தேர்தல் ஆணையத்தின் படி அவங்க என்ன பண்ணணும்னா நோட்டீஸ் கொடுக்கணும். இந்த கட்சிக்கு நோட்டீஸ் கொடுத்து அதுக்கான தர்க்க ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். அதை வந்து தேர்தல் ஆணையமே முன்னின்று பண்ணணும். இது பல எலெக்ஷன்லேயே இவர் பேசிட்டார். ஆனால் இது வரைக்கும் தேர்தல் ஆணையத்துலேருந்து ஒருத்தர் கூட இந்த மாதிரி வந்து பேசிக்கிறாங்கன்னு ஆக்ஷன் எடுத்ததா இது வரைக்கும் தெரியல. இவர் ஏதோ ஒரு தடவை கூப்பிட்டு வான் பண்ணாங்களாமா, அதை இவனையே வந்து சொல்கிறேன், என் கட்சியில் கூப்பிட்டு வான் பண்ணாங்க, இருந்தாலும் நான் அப்படித்தான் பேசுவேன்டா, ஏன்னா நான் அந்த கட்சியை சேர்ந்தவன், என்னால் இப்படித்தான் பேச முடியும், நான் அப்படித்தான் பேசுவேன் அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிறான். ஸோ இந்த அளவுக்கு இவங்களுக்கெல்லாம் அந்த கொழுப்பு சொன்னாலே கொழுப்பு அது ஏறி போனதுக்கு காரணம் வந்து பார்த்துட்டோம்னா நம்ம தான். ஏன்னா இவனுங்களெல்லாம் திருப்பி கேள்வி கேட்காதங்காட்டியும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்காதங்காட்டியுமே இவங்களுக்கு திமிரு ஆகிப்போச்சு. இவனுக்கு என்ன பண்ணிட முடியும், இவனுங்களால் என்ன செஞ்சிட முடியும்னு சொல்லிட்டு டிவிகே கட்சியை சேர்ந்தவங்க ஃபுல்லாக பேச ஆரம்பிச்சிட்றானுங்க. அதுக்கு சட்டப்படி எல்லா ஆதாரமும் ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குது. நார்மலாக யாரை கேட்டாலுமே ஆமாம் இது நடந்ததுன்னு சாட்சி சொல்கிறதுக்கு கூட அத்தனை பேர் இருக்கிறாங்க. இருந்தாலும் என்னுடைய கேள்வி, சட்டப்படி எடுக்க முடியலன்னா இவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. ஸோ காவல்துறை நடவடிக்கை எடுக்காததுக்கும் தனியாக ஒரு இது இருக்குது, அதுவும் இதை ஆட் பண்ணுறேன். அவங்களுக்கும் மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை இருக்குது. ஸோ இவங்க சட்டப்படி எடுக்கலை, காவல்துறை எடுக்கலைன்னா காவல்துறைக்கு புகார் யாராவது கொடுக்கணுங்கிற ஒரு அவசியம் இருக்குது. பட் தேர்தல் ஆணையத்துக்கு அப்படி கிடையாது. தேர்தல் ஆணையத்துலேருந்து ஏன் பண்ணலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல வருது. எதனால் தேர்தல் ஆணையத்துலேருந்து பண்ணல? அவங்களுக்கு இவங்க கட்சி மேலே ஏதாவது வந்து ப்ரெஷர் இவங்க ஏதாவது கட்சியால் கொடுக்குறாங்களா? அஃப்கோர்ஸ் நிறைய பிரச்சனைகள் தேர்தல் ஆணையத்துக்கு இது அந்த இவருக்கு எதிராக பண்ணிகிட்ருக்கிறதா நிறைய வீடியோஸ் எல்லாம் முதல்ல வந்துட்டு தான் இருக்குது. ஸோ இவங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு இடம் கொடுத்ததுக்கு அந்த கட்சியிலையும் கண்டிப்பாக வந்து ஒரு பொண்ணு இருப்பாங்க தானே. பாப்பா அவங்களையும் வாங்கக்கா, எக்கா கனிமொழி அக்கா நீங்களும் பெண் தானே, உங்கள் வீட்லேயும் பொண்ணுங்களாம் இருக்க தானே செய்கிறாங்க. ஏன் உங்கள் கட்சியில் இருக்கிறவர் இப்படி பேசுகிறாருன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்துக்கிறீங்களா? கேட்டால் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் இன்னும் பார்க்கல. இப்போ ஒரு 3 பேர் கொலை சம்பவம் நடந்துச்சு, வன்கொடுமை நடந்த அந்த பொண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை பண்ணி கொட்டினாங்களே, அதுக்கே வந்து உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க தெரியல, நான் என்ன பார்க்கல அப்படின்னாங்களே, அந்த மாதிரி தானே சொல்ல போகிறீங்க. இதில் உங்களுக்கு கையில் பெரியார் புக்கு வேறு. உங்களை எல்லாம் என்ன சொல்கிறது? உங்கள் கட்சியில் வந்து நீங்கள் வச்சது தான் சட்டம்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிறதுனால உங்கள் கட்சியில் யார் என்ன பண்ணாலும் ஓகே அப்படின்னு நீங்கள் போயிட்டுருக்கிறீங்க. ஆனால் நீங்களும் ஒரு பொண்ணு தான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்கள் கட்சியில் வேறு பொண்ணுங்களே இல்லையா? இதை விட என்ன ஒரு பரிதாபமான விஷயம்னா, இந்த ஆள் பேசுகிறத அந்த மேடையில் கீழே உட்காந்துருக்கிற அத்தனை பேர் கைதட்டி சிரிக்கிறாங்க தெரியுமா? அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணை பேசினா அவங்க இங்கே இப்படி தான் கை தட்டிகிட்டு இருப்பாங்களா? தட்டினாலும் தட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். 200 ரூபா காசு கொடுத்தா தான் வீட்டு பிள்ளையாக இருந்தாலும் பேசினாலும் பரவாயில்லன்னு நினைக்கலாம். நான் பாதிக்கப்பட்ட பெண்ணோட அந்த ஃபோட்டோவையோ எதுவுமே நான் போடாததுக்கான காரணம், என்ன தான் 1000 ஆம்பளைங்க பேசிட்டாலும் பொண்ணுங்க மேலே தான் பிரச்சனை வந்து முடியும். ஸோ என்னாகும் ஃபைனலாக அந்த பொண்ணு எதுக்கு போனா அப்படின்னு சொல்லி தான் கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லி அவங்க வீட்டுக்காரரே வந்து சண்டை போடுவார். அந்த லெவலில் இவன் பேசி வச்சுக்கிறான். இதுக்கு மேலே என்ன சொல்கிறது மக்களே, நம்ம தான் விழிப்புணர்வோடு இருக்கணும். நம்ம வர எலெக்ஷன்ஸில் காட்டுற கோவத்தை தாண்டி வேறு எதுவுமே பண்ண முடியாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நடந்த எலெக்ஷன்ஸில் 40க்கு 40ன்னு காட்டும்போது தெரிஞ்சுதா பிஜேபிக்கு என்னங்கிறது. அதே மாதிரி எந்த கட்சிக்குமே வந்து முதல்ல ஒரு பயம் வரணும். தான் கட்சியில் இப்படி ஒருத்தன் பேசக்கூடாது, தான் கட்சியில் இப்படி ஒருத்தன் இருக்கக்கூடாது, தான் கட்சியில் இப்படி ஒரு தரக்குறைவான விஷயம் நடக்கக்கூடாது, தன் ஆட்சியில் இருக்கும்போது இந்த மாதிரி விஷயம் நடக்கக்கூடாதுங்கிற ஒரு பயம் முதல்ல வரணும். அந்த பயம் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா கட்சியுமே மாறிடும். இப்போது எல்லா கட்சியும் கரப்ஷனாக மாறினதுக்காக கரப்ஷன்ஸ் நிறைய வந்ததுனால அது யார் வேணாலும் பண்ணலான்னு எப்படி தைரியம் வந்துச்சோ அதே மாதிரி இதுக்கு ஒரு பயம் வரணும். தைரியத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற அந்த பயம் இங்கே இறங்குனா மட்டும்தான் எல்லாருமே ஒழுங்காவானுங்க, நம்ம நாடு ஒழுங்காக இருக்கும், நம்ம தமிழ்நாடு வளர்ச்சி அடையும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்து இன்னொரு வீடியோ வந்து ஆன் டே வந்துகிட்டே இருக்குது அந்த வேலை. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வியூஸ் எதுவும் பெருசாக போகிறது கிடையாது. அதனால் நான் முக்கியமாக இந்த மாதிரி பேசுகிற விஷயங்கள் வந்து நிறைய ரீச் ஆக மாட்டேங்குது. ஒரு மனுஷனுடைய கருத்து சுதந்திரங்கிறது இது மூலியமாக தான் இப்போ எல்லாம் வைரல் ஆகிட்டு இருக்குது, நிறைய விஷயம் மாறிட்டு இருக்குது. ஸோ அந்த மாற்றத்தில் எனக்கு ஒரு பங்களிப்பு கொடுக்கறதுக்கு எல்லோரும் உதவி செய்வீங்கன்னு நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.